அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamil youtube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நாம் எடுக்கின்ற முயற்சியெல்லாம் அடுத்தடுத்து தோல்விகளாக முடிகிறதே என்று கோபத்தோடும் வெறுப்போடும் இருப்பவர்களா நீங்கள்? உங்களுக்காகத்தான் இந்த கதை. முதலில் வாழ்க்கை தத்துவம் என்ன என்பதை அறிவோம். நாம் தான் நினைத்து கொண்டிருப்போம், இந்த உலகத்திலே கஷ்டப்படுவது நாமாக மட்டும்தான் இருக்கும் என்று. வேறு எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை என்று. ஆனால் அவர்கள் நம்மை விட பெரிய அளவில் பிரச்சனையில் துவண்டு கொண்டிருப்பார்கள். அது நமக்கு தெரிவதில்லை. அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இந்த கதையை உங்களுக்காக அளித்துள்ளேன். இக்கதையை நான் படித்து அறிந்து கொண்டேன். கதையின் தலைப்பு பீந்து போன செருப்பு. ஒரு விறகு வெட்டி ஒருவர் ஒரு ஊரில் வாழ்ந்து வருகிறார். அவர் அன்றைய பொழுது வெட்டும் விறகுகளை விற்றால்தான் அவருடைய வீட்டில் சாப்பாடு. தான் விற்கும் பணத்தில் அன்றைய சாப்பாடு மட்டும்தான் உண்ண முடிகிறது. மீதம் எதுவும் சேமிக்க முடியவில்லை. அந்த வேதனையில் இருக்கிறார். அப்பொழுது அவருடைய காலில் நலித்து நொந்து போயிருந்த செருப்பும் அவருக்கு டாட்டா காட்டிவிட்டு பீந்து போகிறது. அவரும் அதை எப்படியாவது சரி செய்து போட்டுக்கொள்ளலாம் என்று முயற்சி செய்கிறார். ஆனால் அங்கே அது எடுபடவில்லை. அங்கு தைப்பதற்கு கூட எந்த இடமும் இல்லை. அந்த அளவிற்கு அங்கே முள் குத்தி எல்லாமே பிஞ்சு போயுள்ளது. இதற்கு மேலும் இதை பயன்படுத்த முடியாது என்று அறிந்த விறகு வெட்டி அதை தூக்கி எறிந்து விடுகிறார். பிறகு வழக்கம் போல் அவர் விறகு வெட்ட செல்கிறார். ஆனால் காலில் செருப்பு இல்லாததால் காலை முட்கள் பதம் பார்க்கிறது. அவரும் வேறு வழி இல்லாமல் வெறுங்காலோடு அன்றைய பொழுதை விறகு வெட்டி சமாளித்து விடுகிறார். பிறகு அடுத்த நாள் எப்படியாவது இன்றைய பணத்தில் செருப்பு வாங்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் கிடைக்கும் சொற்ப பணமோ அவருக்கும் அவருடைய குழந்தைகளுக்குமான சாப்பாட்டுக்கு மட்டுமே சரியாக உள்ளது. இப்படியே அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் என்று மாத கணக்கையும் தாண்டி விடுகிறது. அந்த விறகு வெட்டியின் காலில் முட்கள் படாத இடமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இருக்கிறது. அப்பொழுது அவருக்கு கடவுள் மீது கோபம் வருகிறது. நான் உன்னிடம் என்ன கேட்டேன்? எனக்கு பெரிய ஆடம்பரமாக எதுவும் தேவையில்லை. இப்பொழுது இருக்கிற லெவலுக்கு ஒரு செருப்பு வாங்குற அளவுக்கு எனக்கு கொஞ்சம் வருமானத்தை கொடு. அப்படி என்றால் தான் என்னால் அடுத்த நாள் வேலையை பார்க்க முடியும். நான் ஒரு நாள் வேலைக்கு போகாவிட்டாலும் என் குழந்தைகள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட வேண்டிய நிலை ஏற்படும். அதனால் தான் உன்னிடம் கேட்டேன் என்று அந்த நபர் கோபத்தில் புலம்பிக் கொண்டிருந்தார். நம்முடைய மனசில் இருப்பதையெல்லாம் கோவிலில் இருக்கும் கடவுளிடம் போய் கொட்டிவிட வேண்டும் என்று அந்த விறகு வெட்டி கோபம் கோபமாக கோவிலை நோக்கி நடக்கிறார்.
கோவிலுக்கு வந்த பிறகு அவருக்கு அதிர்ச்சி கிடைக்கிறது. அப்பொழுது அங்கே ஒரு நபர் இரண்டு கால்களும் இல்லாமல் கோவில் வாசலில் பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறார். அப்பொழுதுதான் அவருடைய மனதில் தோன்றுகிறது, நமக்கு காலில் செருப்பு இல்லை என்று இங்கே கடவுளிடம் சண்டை போட வந்திருக்கிறோம், ஆனால் இங்கே இருக்கும் நபருக்கு இரண்டு கால்களுமே இல்லையே என்று யோசித்திருக்கிறார். அதன் பிறகுதான் இவருக்கு புரிந்திருக்கிறது, நம்மிடம் இருக்கும் பொருள் நமக்கு சிறிதாக இருந்தாலும் வேறு ஒருவருக்கு அது பெரிதாக இருக்கிறது என்பது. இந்த நிலையில் அடுத்த நாள் மீண்டும் அந்த விறகு வெட்டி வழக்கம் போல் வேலைக்கு செல்கிறார். ஆனால் இப்பொழுது அவருடைய கால்களில் குத்தும் முட்கள் அவருக்கு வலிக்கவே இல்லை. எப்படியும் சில நாட்களில் நான் இந்த கஷ்டத்தில் இருந்து மீண்டு வருவேன், அதற்கான முயற்சியில் வலியோடு இருந்தாலும் சரி தீவிரமாக முயற்சி செய்வேன் என்று தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டே இருந்தாராம். இது நான் சமீபத்தில் படித்து அறிந்து கொண்ட கதை. நண்பர்களே, என்னதான் கஷ்டங்கள் வந்துவிட்டது என்று சோர்ந்து போய் நாம் உட்கார்ந்து விட்டால் அந்த கஷ்டங்கள் நம்முடைய தலையின் மேல் ஏறி நம்மை மூழ்க செய்துவிடும். அதனால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நோக்கி நாம் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். நம சிவாய். திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது tamil YouTube சேனல்.